பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பயிரில் அது காய்கறியாகவோ இல்லை கீரையாவோ தானியமாகவோ அரிசியாவோ பருப்பாவோ இல்லை பழ வகைகளாவோ எதுவாக இருந்தாலும் அந்த பயிரில் எப்போ என்ன பாதிப்பு வரும் அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் பிரசன்னத்தில் அப்படிங்கிறத தான் உதாரணத்து சில உதாரணங்களை வச்சு இப்போ பார்க்க போகிறோம். இப்போ உதாரணத்துக்கு உங்கள் பயிரில் பூ விடுற ஸ்டேஜில் உங்களுக்கு பிரச்சனை வரும். அது நோய் தாக்குதலாக இருக்கலாம், பூச்சி தாக்குதலாக இருக்கலாம், இல்லை புழு தாக்குதலாக இருக்கலாம், அல்லது இயற்கை சீற்றமாக இருக்கலாம், அல்லது சத்து குறைபாடாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு பிரச்சனையாக கூட இருக்கலாம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எந்த நேரத்தில் வரும் அப்படிங்கிறத நம்ம கணிச்சிட முடியும் பிரசன்னத்தின் மூலயமா. அடுத்து என்ன பிரச்சனை வருது, இந்த பயிரில் என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை போட்டு பார்த்தோம்னா அதில் இந்தந்த இதெல்லாம் பாதிக்கப்பட போகுது அப்படிங்கிறத நம்ம சொல்லிட முடியும். அப்படி தெரிஞ்சுக்கிறது மூலயமா அந்த ஸ்டேஜ் நெருங்கிறதுக்கு முன்னாடியே நம்ம தேவையான நடவடிக்கை எடுத்துடலாம். தகுந்த உரம் கொடுத்துடலாம், தகுந்த பூச்சிக்கொல்லி அடிச்சிடலாம், இல்லை வேறு ஏதாவது என்ன துரித நடவடிக்கை எடுக்க முடியுமோ அதை பண்ணி நம்ம அந்த பயிரை பாதுகாத்துக்க முடியும், பாதிப்பை குறைச்சிக்க முடியும், செலவையும் நம்ம செலவு நஷ்டத்தையும் நம்ம குறைச்சிக்க முடியும். ஸோ அதுக்காக தான் இந்த பிரசன்னங்கள்லாம் பார்க்குறது. ஓகே, இப்போ வந்து நீங்கள் பண்ண பயிரில் ஒரு ஏழாம் இடம் ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு. அதாவது ஏழாம் இடத்துல ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதி நீச்சமாகவோ அல்லது ராகு கேதுக்களோட பாதிக்கப்பட்டோ அல்லது எட்டு பன்னெண்டுலேயோ அல்லது கவிப்பிலேயோ இருந்தது அப்படின்னா அந்த பாவகம் பாதிக்கப்பட்டிருந்தது அப்படின்னா அப்போ பூ விடுற ஸ்டேஜில் இப்போ உங்களுக்கு இந்த பூ அப்படின்ற இதில் ஏழாம் இடம் எழுதியிருக்குமா? அப்போது ஏழாம் இடம் பா நம்ம போடுற பிரசன்னத்தில் ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தது அப்படின்னா பூ விடுற ஸ்டேஜில் பாதிக்கப்பட பாதிக்கப்பட போகுது அப்படின்னு அர்த்தம். அது என்ன மாதிரி பாதிப்பு அப்படிங்கிறது அந்த கிரகத்தை பொறுத்து, அந்த வீடை பொறுத்து, அது அந்த கிரகம் வாங்கின கண்டிஷனை பொறுத்து, வக்கரமா நீச்சமா அஸ்தங்கமா அப்படிங்கிறத பொறுத்து. அதே போல் அஞ்சாம் இடமோ அல்லது எட்டாம் இடமோ பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த கேள்வி இந்த கேள்வி கேட்டு பிரசன்னம் போடும்போது அஞ்சாம் இடமோ எட்டாம் இடமோ பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா மொட்டு விடத்துலையோ பொட் மொட்டு விடுற நேரத்துலையோ அல்லது மொட்டுலேருந்து பூவாகி பிஞ்சு விடுற நேரத்துலையோ பாதிப்பு ஏற்பட போகுது, சரியாக வளர்ச்சி இல்லாமல் போக போகுது அல்லது நோய் தாக்குதல் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம சொல்லிட முடியும். அதே மாதிரி அறுவடை நேரத்தில் விளையில்லாமல் போக போகுது அல்லது அறுவடை நேரத்தில் ஏதாவது காயில் அந்த விளை விளைபொருளில் ஏதாவது நோய் தாக்குதல், பூச்சி, சரியான எடை கிடைக்காம இருக்கிறது, ஈல்டு கம்மியாக இருக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வரப்போகுது அப்படின்னா பத்தாம் இடத்துலையும் பதினொன்றாம் இடத்துலையும் பாதிக்கப்பட்ட அமைப்பு இருக்கும். அதாவது பத்தாம் அதிபதி நீச்சமாகவோ ஆறு எட்டு பன்னெண்டுலேயோ ராகு கேதுகளோடையோ அல்லது அஸ்தங்கமாகவோ வக்கரமாகவோ இருக்கும். ஸோ கே இது எல்லாமே கேள்வி லக்னத்தோட தொடர்பில் இருக்கும். அப்படி இருந்தால் தான் அந்த பலன் முழுசாக கிடைக்கும், நடக்கும். ஸோ என்ன மாதிரி பாதிப்பு வரப்போகுது அப்படிங்கிறத பிரசன்னத்து மூலயமா ஈஸியாக நம்ம சொல்லிட முடியும். ஸோ உதாரணத்துக்கு இந்த மூணு உதாரணங்கள் நம்ம போட்டிருக்கோம். ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா பூ விடுற ஸ்டேஜ் வரும்போது நம்ம கவனமாக எல்லாத்தையும் கையாளணும் அப்படிங்கிறது ஞாபகத்தில் வச்சுக்கணும். அஞ்சாம் இடமோ எட்டாம் இடமோ பாதிக்கப்பட்டிருந்தது அப்படின்னா மொட்டு விடுற நேரத்துலையோ பிஞ்சு விடுற நேரத்துலையோ சரியான மருந்தை கொடுத்து ஊட்டத்தை கொடுத்து நம்ம சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அறுவடை நேரத்தில் பிரச்சனை வரப்போகுது அப்படின்னா பத்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ பாதிக்கப்பட்டிருக்கும். அப்போது அந்த அறுவடை நேரம் நெருங்கும்போது எல்லாத்துலேயும் நம்ம சைட்லேருந்து எல்லா விதங்கள்லேயும் சேஃபாக இருந்துக்கணும். அப்படி இருந்தது அப்படி இருந்தோம் அப்படின்னா நம்மளோட நஷ்டத்தை நம்ம தவிர்த்துக்க முடியும். ஸோ இதுதான் இன்றைக்கான பதிவு. இந்த ஓவராலாக இந்த பதிவில் நம்ம சொல்ல வர்றது, எந்த ஸ்டேஜில் உங்கள் பயிரில் என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத பிரசன்னத்து மூலிமா கண்டுபிடிச்சிடலாம். அதை கண்டுபிடிக்கிறது மூலிமா செலவை குறைச்சிக்கலாம், பாதிப்பை குறைச்சிக்கலாம், நம்ம பயிரையும் முடிஞ்ச அளவுக்கு காது பாதுகாத்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் அப்படிங்கிறத தான் ஒரு பிரசன்னத்து மூலிமா நம்ம பார்க்குறது. ஸோ இதை பற்றின கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு விவசாயம் அல்லது விவசாயம் சார்ந்த ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.